ஐயா போற அந்த முன்னாடி போயிருங்கய்யா.
அதை எடுக்காம நீங்க அவசரப்பட்டு ஓட்டிங்கன்னா அப்புறம் வீடியோ வந்து என்ன பண்ணுவீங்க?
எப்ப எங்க
பொறுமையா பொறுமையா போடா, பொறுமையா போடா.
முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு. முன்னாடி வா. கொண்டிருக்கின்ற எலப்பாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 12 வண்டிகள். தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சேர்வை அறிவிக்கிறார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டம் ஜெயந்திபுரமா, இலங்கை பட்டியா, குமாசி பட்டியா, வெளிச்சம் பட்டியா, எக்கே அண்ணாநகர் கணேஷ் போர்வெல்லாம்.
போட்டு போட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா.
பிரியாணி தர்மத்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றில் இரண்டில் மொத்தம் 12 வண்டிகள் 12 வாங்கடா பரிசு. முதல் பரிசு பெறுவதற்கு நெற்புகப்பட்டியா வெளிஞ்சம்பட்டியா, நெற்புகப்பட்டியா வெளிஞ்சம்பட்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு நெற்புகப்பட்டியா வெளிஞ்சம்பட்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு நெற்புகப்பட்டி வருஷம் நந்தகுமார் சக்கந்தி கண்ணன் சேர்வாய்.
பொறுமையா பொறுமையா போ,
இரண்டாவதாக ஒக்கு அண்ணாநகர் கணேஷ் சேர்வாய். வெளிஞ்சம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திரா. நடைபெற்று மூன்றாவதாக பாகனூர் ஆனந்த் பார்த்திபனா சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் கோபால கிருஷ்ணனா.
பொறுமையா போடா. லாங்குடா மாடு.
வேன் மெதுவா வேன் பைக் வாங்குறாரு. அஜித் தயவு செஞ்சு வந்துரு. மாப்பிள வா, நீ வா, முன்னாடி வா. தயவு செஞ்சு வெள்ளப்படி முன்னாடி வந்துருங்க. பேசிக்காதீங்க. நம்ம பந்தயம் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 12 வண்டிகளை தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு நெருப்புப்பட்டி வருஷனி நந்தகுமார் காளையார் கண்ணன் சேர்வாய், சக்கந்தி கண்ணன் சேர்வாய். இரண்டாவதாக பாகனூர் ஆனந்த பார்த்திபனா ஒக்கூர் கணேஷ் அண்ணாநகர் கணேஷ் போர்வல்லா. விருந்தம்பட்டி மகேந்திரனா. கடுமையான போராட்டம். சிங்க மாணிக்கமா, சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா எல் ஆதிக்கராஜா சேர்வையா. ஒன்றல்ல இரண்டல்ல முதல் அண்ணே அண்ணே கீழே கொஞ்சம் பின்னாடி போய் சொல்லுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு நெருப்புகப்பட்டி வருஷரி நந்தகுமார் நெருப்புகப்பட்டி காளையார்வீடு கண்ணன் சேர்வாய்.
பொறுமையா பொறுமையா
இரண்டாவதாக கடுமையாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் கோபாலகிருஷ்ணன்.
பொறுமையா போ. அங்கே மாடுல சக்கரத்தில் அடிச்சு
மூன்றாவது பிடிப்பதற்கு
இப்போ போ லைட்டா.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல. மதுரை மாவட்டம் ஸ்ரீகந்தபுரம் அக்னிபுரம் எத்தாப்புல காரு சாரதி கவனம் காரு காரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு உங்களுக்கு வலது பக்கம் காரு சாரதி கவனம் சிக்க மைக்கிறேன் கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஒக்கூர் அண்ணாநகர் கணேஷ் போர்வை ஜெய்ஹிந்த்புரம் அக்கினி முருகன்.
போட்டு போட்டு லைட்டாக ஓட்டிக்க.
நான்காவதாக பாகனூர் வந்து அஜித்
இதுக்கு மேல திட்டக்கூடிய போயிரு. நீ முன்னாடி போகிற, முன்னாடி போனானே இப்படி போறியா? சொல்லிட்டு அப்புறமா எனக்கு மயிர் வச்சு வந்ததுன்னு அர்த்தம். முன்னாடி ஓட்ட வண்டி ஓட்ட மாதிரி.
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜெயபால கிருஷ்ணா. இரண்டாவதாக ஒக்கூர் அண்ணாநகர் கணேஷ் போர்வார். கடுமையான போராட்டம். மூன்றாவதாக புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேர்வையா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நாளை பாலார்பட்டி ஜெகதீசன் திரு தெற்கப்பட்டி பிரேம்பிரகாஷ்.
ஆமாம், ஏதாவது ஒரு நல்ல இடமா பார்த்து ஏற்றி.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம்.
எல்லாமே ஒன்றா வருதா?
தூரம் கொஞ்சம் தூரமா?
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக சிவகங்கை மாவட்டம் வீரனூர் எஸ்பிஎல் சரவணன் கல்லல் உடையப்பா மார்க்கண்டேய நந்தனர். பாலார்பட்டி ஜெகதீஷ் அரசு ஓட்டுகிறீங்க. சாரதிகள் கவனம், சாரதிகள் கவனம். பாலம் பாலம் பாலம். தம்பி நந்தா அரசு ஓட்டிக்கிறீங்க. பாலங்கள் அவர்களை தள்ளிக்கிறாதீங்க.
போட்டு போட்டு போட்டோம்.
எல்லாரும் ஓட்டாளீங்க. கடுமையான போராட்டம். நரசிங்கப்பட்டி முருகேசத்தேவர் நினைவாகவா? ஒன்றல்ல இரண்டல்ல வேல்கோட்டை. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுப்பட்டி ஆதித்யராஜா சேர்வாய். புதுப்பட்டி ஸ்பீடு பிரேக் தானே. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேர்வாய். காவல்துறை இளைய ராஜா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணன்.
ஓட்டிக்க.
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஜெய்ஹிந்த் புறமா ஒக்கூர் அண்ணாநகர் கணேஷ் போர்வெல்லா பாலார்பட்டி போலீஸ் ஜெகதீசனா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல. கல்லை உடையப்பா மார்க்கெண்ட் போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல. மொத்தம் 10 வண்டிகள், 10 வண்டி, 12 வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக மதுரை மாவட்டம் கல்லந்திரிய ஐந்து சாமி நகுலா நகுலா. முதல் பரிசு பெறுவதற்கு சிங்க மாணிக்கமா, நந்தனா, பிரேமா, ராஜாவா, இன்பா, நாகராசா, கொட்டோடி குமாரா, தவமா, 18ஆம் குடி மணியா, சட்டந்தி லட்சுமணா. கடுமையான போர். எனது பக்கம் காரு. முதல் பரிசு அவருக்கு வலது பக்கம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா காவல்துறை இளைய ராஜா அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜெயபால கிருஷ்ணன். சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜெயபால கிருஷ்ணன். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி பிரேம்ராஜ் பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் மூன்றாவதாக. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பாகனேரி ஆனந்த பார்த்திபார். ஐந்தாவதாக ஒக்கூர் அண்ணா நகர் கணேஷ் சேர்வாய். ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு வீரர் போஸ்ட் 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 நந்தா நல்லா சொல்றீங்க, தாக்கம் காட்டுற மாதிரி நீங்க வச்சுக்கிடக்கூடாது. எல்லாரும் போட்டு ரோல் அடிக்கிறீங்க, நல்லா இருக்கா சொல்லிட்டேன். முதல் பரிசு பெறுவதற்கு யாரும் பேசிக்காம ஓட்டுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா புதுப்பட்டியில் ஆதிக்கராஜா சேர்வாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தேவால கிருஷ்ணன். ஏத்தாப்புல காரு காரு வண்டி நிற்கிறது, தயவு செய்து காரா உங்களுக்கு வலது பக்கம் பஸ், எல்லாம் கேட்டுக்கிறீங்க, உங்களுக்கு வலது பக்கம் பஸ். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக புதுப்பட்டி ஆதித்யராஜா காவல்துறை இளையராஜா, இரண்டாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தேபாலகிருஷ்ணன், மூன்றாவதாக பாலாறுபட்டி காவல்துறை ஜெகதீசார், நான்காவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபன், ஐந்தாவதாக ஒக்கூர் அண்ணாநகர் கணேஷ் போர்வாய் மெலிஞ்சம்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மகேந்திரன், ஆறாவதாக ஜெயந்தபுரம் அக்கனி முருகன், ஏழாவதாக நெற்புவப்பட்டி முருகேசத்தேவர் நினைவாக சாய் மிதுனாசி வெள்ளரிப்பட்டி நரசிங்கம்பட்டி கார்முகில் ராஜா, எட்டாவதாக வீரநேரி எஸ்.எல். சரவணன் கல்ல உடையப்பா மார்க்கண்டே நம்பலா. ஒன்றல்ல இரண்டல்ல வேன் போட்டேன் தம்பி பந்தயம் பார்க்கிற இருக்காங்க டிரைவரு. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன், பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் அவருடைய மாடு முதலாவதாக தெற்குப்பட்டி பிரேம்பிரதார், இரண்டாவதாக புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா காவல்துறை இளையராஜா, மூன்றாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபார், நான்காவது சாய் ஸ்ரீ மிதுனாஸ்ரீ நரசிங்கம்பட்டி கார்முகில் ராஜா, ஆறாவதாக கல் ஜெய்ஹிந்த்புரம் அக்கனி முருகனா. அந்த வீடியோ வண்டி அட்வான்ஸா வச்சுக்கிறாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு
பிரேம்.
கடுமையான போராட்டம்.
ஆமாம், அந்த தள்ளி போய் வச்சுக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி பிரேம்பிரஸ் கல்லணை பாலார்பட்டி ஜெகதீசன் காவல்துறை.
போட்டு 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 லைட்டாக போட்டு.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா இளையராஜா, மூன்றாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபார், நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜெயபால கிருஷ்ணர், ஐந்தாவதாக நெற்புவப்பட்டி முருகேசத்தேவர் நினைவாக சாய் ஸ்ரீ மிதுனாஸ்ரீ நரசிங்கம்பட்டி கார்முகில் ராஜா.
ஜெயந்தபுரம் அக்னி முருகனா, ஒத்தூர் அண்ணா நகர் கணேஷ் போர்வால்சா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 12 வண்டிகளிலே 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பிரேமா குளக்கட்டைப்பட்டி ராஜாவா, எத்தாப்புல பஸ் சார்ஜி கவனம், எத்தாப்புல பஸ் வேன் போட்ட.
போட்டு போட்டு போட்டு
முதல் பரிசை பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேம் பிரேஸ் கல்லணை பாலார்பட்டி ஜெகதீசன் காவல்துறை. முதல் பரிசை பெறுவதற்கு காவல்துறை ஜெகதீசன். இரண்டாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபார். மூன்றாவதாக புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா ஆதிக்கராஜா. நான்காவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணன். பஸ் பஸ் போட்டு போட்டு கர்நாடகா கார்முகில் ராஜா. ஒன்றல்ல இரண்டல்ல. பஸ் பஸ் சாமி போட்டா உங்களுக்கு வர பஸ். முதல் பரிசு யார பத்த பப்பன் ஊதுறது? முதல் பரிசை பெறுவதற்கு இன்று வலது பக்கம் பஸ். முதல் பரிசு பெறுவதற்கு காவல்துறை பாலார்பட்டியிலே ஜெகதீசன் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணா. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா காவல்துறை இளைய. சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அருள்மிகு ஸ்ரீ பூவநாயகி அம்மன் தேர் திருவிழாவை முன்னிட்டு அமரர் மொழிபெயர் தியாகி தளபதி திருஞான சம்பந்தம் MLC சார்பாக நடத்தப்படுகின்ற 48ஆம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 12 வண்டிகள்.
போட்டு போட்டு போட்டேன்.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி பிரேம்பிரஸ் பாலார்பட்டியை சேர்ந்த ஜெகதீசன் அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவது பரிசு காவல்துறை
ஸ்லோ பண்ணிக்க.
காளீஸ்வரன். முதல் பரிசு பெறுவதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல 12 வண்டிகள், 12 வண்டிகள். முதல் பாலார்பட்டியா புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேர்வையா?
போட்டு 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 போட்டு
டேய் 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 நின்று ஓட்டடா மாமா, தாங்கி வாடே, தாங்கி வாடா.
போட்டு ஓடு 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 ஓடுற ஓட்டுற ஓட்டுற. தாத்தா
முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபா.
போ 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 போ.
இரண்டாவதாக தெற்குப்பட்டி பிரேம்புரார். மூன்றாவதாக புதுப்பட்டி.
இரு, மெதுவா போடா, மெதுவா போடா, மெதுவா.
முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபா. இரண்டாவதாக தெற்குப்பட்டி பிரேம்புரார் பாலார்பட்டி ஜெகதீசன் காவல்துறை. மூன்றாவதாக எஸ்பிஎம் சரவணார் சத்திரப்பட்டியாக பாகனேரி ஆனந்த பார்த்திபா. பாகை வால்கோட்டை நாடு ஆனந்த பார்த்திபா. முதலாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபா. இரண்டாவதாக தெற்குப்பட்டி பிரேம்பராஸ் பாலார்பட்டி. மூன்றாவதாக புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா. நான்
ஏ பாம்பே, ஏ பாம்பே, எல்லாத்தையும் பாரு. மாடு ஓட்ட பைக்கு போய் நிப்பாட்டு. நீ வராதா? நிப்பாட்டி, நீ வராத. அந்த பைக்கு போய் நிப்பாட்டு.
முதல் பரிசு பெறுவர் ஆனந்த பார்த்திபனா, பாலார்பட்டியா, வீர நேரியா, சிங்க மாணிக்கமா? தவசை அடிக்கிறீங்க, சாரதி கவனா, வரசை அடிக்கிறீங்க.
மெதா மெதாடா,
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வீரநேரி SPL Saravana, Kallal Udaiyappa Markandeya நம்பலா. நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக புதுப்பட்டியா. ஏ வேன் மெதுவா, ஏ வேன் மெதுவாடா.
மெதாடா தம்பி, மெதா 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 போ, மெதா மெதா.
பாரு பாரு, வந்துரு பாரு, வா பாரு.
ஆ அப்படியே போ போ. போட்டு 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 லைட்டாக போ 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 லைட்டாக போ, லைட்டாக போ, லைட்டாக ஓட்டுறா, லைட்டாக ஓட்டு. மெதா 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 மெதுவா போடா, மெதுவா போடா. ஏன்டா ஒரே மாதிரி ஒரே மாதிரி போ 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 அப்படியே போ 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 அப்படியே போ.
மெதுவா மெதுவாடா, அப்படியே போ. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபா, பாகனேரி பாகனேரி ஆனந்த பார்த்திபா. இரண்டாம் இடத்தை பிடிப்பதற்கு தெற்கு பட்டியா, கல்லை உடையப்பா மார்க்கேணி நம்பலமா, புதுப்பட்டி. வேண்டோட்டு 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 அப்படியே உருட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனூர் ஆனந்த பார்த்திபா ஓட்டி வருகின்ற சாமி கோகடப்பட்டி ராஜா.
போட்டு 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 போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு பாகனூர் ஆனந்த பார்த்திபா. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனூர் ஆனந்த பார்த்திபா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேம்பிராஸ் பாலார்பட்டி ஜெகதீசன் முருகேசன் ஜெகதீசன் காவல்துறை.
மெதா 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 மெதா
மூன்றாவதாக புதுப்பட்டியில் ஆதிக்கராஜா சேர்வையா.
மெதாடா மெதா
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கல்லல் உடையப்பா மார்க்கண்டேயமா வீரர் எஸ்பிஎல் சரவணன்.
மெதா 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 போ, மெதா தம்பி, மெதுவா போடா.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபா.
பாலா லைட் அங்கிருந்து போடா.
முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபனா, தெற்குப்பட்டி பிரேம் பிரேசா, புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா ஆதிக்க ராஜாவா, வீரர் எஸ்பிஎல் சரவணனா, நெற்குயப்பட்டி முருகேசன் தேவர் நினைவாக விஸ்வநாத் ஸ்ரீ விஸ்வநாத் ஐயா.
போட்டு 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 லைட்டா லைட்டா ஓட்டு, லைட்டா ஓட்டு. தலை மழை ஓடு ஸ்பீடா ஓடுது நம்ம.
வாடா, லைட்டா போயிட்டு இருக்கிற கேமரா. வா, லைட்டா முன்னாடி கேமரா, லைட்டா முன்னாடி இருக்க. வேன் போட்டுமே அண்ணா, வேன் போட்டுமே, வேன் போட்டுமே.
முதல் பரிசு பெறுவதற்கு பாகனூர் ஆனந்த பார்த்திபா ஓட்டி வருகின்ற சாரி குலகட்டைப்பட்டி ராஜா.
நந்தனே செஞ்சு வானே, நம்ம பந்தயம் வானே, முன்னாடி வானே.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி காரு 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 நல்லா ஓரம் எடுக்கணும், நல்லா ஓரம் எடுக்கணும். போட்டிலே வண்டி யாரு கோடு கோடு போட்டாச்சு, ஒண்ணுதான் ஓடு வாத்தாங்க பாத்துக்கிறோம் போற. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனூர் ஆனந்த பார்த்திபா ஓட்டி வருகின்ற சாரி குலக்கட்டைப்பட்டி ராஜா.
மெதா மெதா மெதாடா மெதாடா
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேர்வை.
போ போ ஓட்டு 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 ஓடு ஓடு ஓடுறா ஓட்டுறா தம்பி, ஓட்டுறா ஓட்டுறா.
கடுமையான போராட்டம். மூன்றாவது தெற்குப்பட்டி பிரேமராஜ். சார்ஜ் கவனம், வேலை சேர்த்துக்கிறா.
விரசோட்டிக்கிறீங்க, விரசோட்டிக்கிறீங்க. கடுமையான போராட்டம்.
ஏய் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மலைக்கு மலைக்கு
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு சம்பந்தா நினைவாக நடத்தப்படுகின்ற 48ஆம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எளிய பந்து கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தெற்குப்பட்டி பிரேம்பிரா ஓட்டி வருகின்ற சாரி இரண்டாம் வீரநேரியா பிரகட்டிப்பட்டியா வீரநேரியா ஆனந்த பார்த்திபனா புதுப்பட்டியா நெற்புல பட்டியா நெற்புல பட்டியா புதுப்பட்டியா பாலநேரியா பாலார் பட்டியா கல்லல் வீரநேரி போராட்டம்.
மெதுவா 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 மெதுவா
முதல் பரிசு பெறுவதற்கு தெற்கு பைக்கிறா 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 பிரேம் பைக்கிறா கார்த்தி பைக்கிறா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தெற்குப்பட்டி பிரேமராஜ், நெற்கைப்பட்டி பாலார்பட்டி ஜெகதீசன் காவல்துறை, இரண்டாவதாக புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா ஆதிக்கராஜா, மூன்றாவதாக கல்லல் உடையப்பா மார்க்கெட் வீரர் SP Saravana, நான்காவதாக பாகனூர் ஆனந்த பார்த்திபார், ஐந்தாவதாக நெற்புலப்பட்டி முருகேச தேவர் மிதுனாஸ்ரீ விசுனாஸ்ரீ.
மெதுவா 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 மெதுவா. எங்கடா தம்பி கண்ணாடி பார்த்து ஓட்டு. ஆ போட்டு போ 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 போ. அப்படியே பாலா ஓட போய்க்க அப்படியே.
மெதுவாடா. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி தெற்குப்பட்டி தெற்குப்பட்டி.
இல்லை பாலாவை பார்த்து ஓட்டிக்கன்றேன்.
ஏய் அண்ணே நம்புனே, தயவு செஞ்சு வாங்கினேன். ஏய் நீங்களே இப்படி பண்ண அர்த்தம்? முன்னாடி போக போக சொல்லிட்டே இருக்கிறேன்.
மெதுவா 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 மெதுவா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி பிரேம்பிரா தெற்கு பிரேம்பிரா.
இல்லை இப்போ எவ்வளோ தூரத்துல இருந்து பார்த்துட்டு அதே தூரத்துக்கு போ போ போ.
வேண்டா. முதலாவதாக தெற்குப்பட்டி பிரேம்பிரா பாலாறுபட்டி காவல்துறை ஜெகதீசார் ஓட்டி வருகின்ற சார் பிரேம் சந்துருவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு காவல்துறை விளைவு மாவட்டமா மதுரை மாவட்டமா?
போட்டு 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 போட்டு
பாலாறுபட்டி ஜெகதீசன் காவல்துறை. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேம் பிரகாஷ் பாலாறுபட்டி காவல்துறை ஜெகதீசன் ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம், துணை சாரதி சந்துரு.
போட்டு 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 போட்டு. மெதுவா மெதுவா மெதுவா
இரண்டாவதாக புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா, அதே புதுப்பட்டியில் ஆதிக்கராஜா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வீரனர் SP Saravana.
மெதுவா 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 மெதுவா.
5 பரிசு இருக்கு, மொத்தம் 5 பரிசு இருக்கு. ஓட்டாளர் கவனா. முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி யாருப்பா தம்பி பைக்காரு?
போட்டு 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 போட்டு
மரியாதையா சொல்றேன், இதோ ரெண்டு வாட்டி வந்துட்டு போக முன்னாடி போங்கப்பா.
வாங்க, சொல்றதுக்கே ஒரு ஆளா வச்சிருக்கேன் தனியா. வாங்க வாங்க, எல்லாருக்கும் சொல்ல முடியாது, வாங்க. முதல் பரிசு பெறுவ கடுமையான போராட்டத்தை புதுப்பட்டி ஆதிக்கராஜா காவல்துறை இளையராஜா, புதுப்பட்டி ஆதிக்கராஜா காவல்துறை இளையராஜா.
போட்டு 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 லைட்டாக லைட்டாக போட்டு.
இரண்டாவதாக தெற்குப்பட்டி பிரேம்பிரசா வீரர் SP Saravana கடுமையான போராட்டம். பாகனேரி ஆனந்த பார்த்திபனா நெருப்புப்பட்டி முருகேசத்தேவர் நினைவாக மிதுனாஸ்ரீ மிதுனாஸ்ரீயா.
மெதா மெதா மெதா.
ஒன்றல்ல இரண்டல்ல, 12 வண்டியில 5 வண்டிகள் தனியாக. 5 பரிசு இருக்கு, 5 பரிசு இருக்கா. இந்த வேகத்தை மட்டும் தாண்டி வச்சுதான்.
போட்டு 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 போட்டு.
முதல் பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா, புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா ஆதிக்கராஜா, புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா ஆதிக்கராஜா.
மெதா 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 தம்பி.
பைக் வாங்கினானே, பைக் வாங்கினானே வெங்கடேசனே நானே போட்டோம். இதுக்குதே அப்பப்ப மூஞ்சி முறையன் வந்து காட்டிக்கிறேன்.
போட்டு போட்டு போ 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 ஓடி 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 ஓட்டிடு.
கவனமா போட்டு போட்டு போட்டா போட்டு போட்டு. கடுமையான போராட்டம். போட்டு போட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு சிங்க மாணிக்கமா பிரேமா, சிங்க மாணிக்கமா பிரேமா, சிங்க மாணிக்கமா பிரேமா, சிங்க மாணிக்கமா பிரேமா.
போ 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 போ
பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிங்க முதல் உங்களை கத்திரம்னே இந்த பாதி வண்டியில பார்க்க முடியலதான். தம்பி, தம்பி வாங்க,
போட்டு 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 போ போ லைட்டா போ லைட்டா போ.
போங்க.
லைட்டா. ஆ அப்படியே அப்படியே போ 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 அப்படியே போ.
முதல் பரிசு பெறுவதற்கு
போட்டு போட்டு லைட்டா ஓடிக்க.
ஆனந்த பார்த்திபார், பாகனேரி ஆனந்த பார்த்திபார். இதுதான் முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபார். முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபனா, பாலார்பட்டி ஜெகதீசன், தெற்குப்பட்டி பிரேம் பிரவாசா, புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா ஆதிக்கராஜாவா?
மெதா மெதா.
5 பரிசு இருக்கா. நான்காவதாக வீரநேரி SPL Saravanan, Kallal Udaiyappa market நம்பரம். ஐந்தாவதாக தெற்குப்பட்டி முருகேசத்தேவர் நினைவாக மிதுனாஸ்ரீ மிதுனாஸ்ரீ.
போட்டு போட்டு போட்டு.
5 வண்டிகள் தனியாக. பைக்கு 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 பிரேமா காரா வலதுபக்கம் car, car Prema car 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 சிங்கமணிக்கனே காரு.
மெதா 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 தம்பி.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபான்.
போட்டு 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 லைட்டா போட்டு
முதலாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபான், இரண்டாவதாக வீரநேரி SPL Saravanan, Kallal Udaiyappa Markandeya Nambalam தவம், மூன்றாவதாக தெற்குப்பட்டி பிரேம்
போட்டு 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 லைட்டா போ.
பாலார்பட்டி ஜெகதீசன் காவல்துறை, நான்காவதாக புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேர்வை காவல்துறை இளையராஜா, ஐந்தாவதாக நெற்புகப்பட்டி முருகேச தேவர் நினைவாக மிதுனாஸ்ரீ மிதுனாஸ்ரீ. ஒன்றல்ல இரண்டல்ல 12 வண்டிகளிலே தற்சமயம் முதலில் முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபன், பாகனேரி ஆனந்த பார்த்திபன் முதலாவதாக, இரண்டாவதாக வீரநேரி SPL Saravanan பெறுவதற்கு நிக்க மாட்டேங்குது மழை சூடு சொல்லு இருக்கா.
கொடி யாரு முன்னாடி, கொடி யாரு முன்னாடி, கொடி யாரு முன்னாடி. மெதாடா தம்பி, மெதாடா மெதாடா மெதாடா.
ஆனா இந்த கார்ல ஓரம் கட்டிடுங்க. இப்ப தண்ணி ஊத்தான்னு கத்த முடியாம மாட்டுக்க ஊத்துறதுக்கு வேலையே இல்லை. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபாரு.
ரைட்ல ரைட்ல மாமா விடு.
இரண்டாவதாக வீரநேரி SPL Saravanan.
விட்டுரு விட்டுரு விட்டுரு.
Veeraneri SPL Saravanan. இரண்டாவதாக வீரநேரி SPL Saravanan.
போட்டு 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 போட்டு.
Markandeya Nambalam Udaiyappa Markandeya Nambalam. என்னது வாணி போட்டு நீ
ஏய் ஏண்டா ஏன்
ஆனந்த பார்த்திபா. இரண்டாவதாக வீரநேரி SPL Saravanan கல்லில் உடையப்பா மார்க்கண்டேய நம்பலம்.
ஓட்டுற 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 போடா போடா.
வீரநேரி SPL Saravana. Veeraneri SPL Saravana.
போட்டு போட்டு போ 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 ரைட்டா ஓடு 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 ஓடு.
மூன்றாவதாக பாலார்பட்டி ஜெகதீசன் காவல்துறை. நான்காவதாக புதுப்பட்டியல் ஆதிக்கராஜா சேர்வை. ஐந்தாவதாக நெருங்குவப்பட்டி முருகேச தேவர் நினைவாக மிதுனாஸ்ரீ மிதுனாஸ்ரீ. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபான்.
போ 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 போ. போயிடுவோம், மொதல் மாடு போயிடுவோமா? ஏன்னா போகுது? போ போ போ.
கடுமையான போராட்டம். மேன்மதுவா கல்லல் உடையப்பா மார்க்கண்டேய நம்பர்.
ஓட்டு மாமா இறங்குடா.
இரண்டாவது
போ போ ஓடு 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 ஓடு. நீ ஏறு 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 ஏறா.
முதல் பரிசு கடுமையான போராட்டம். மனசு ஓட்டிக்கிறீங்க, சார்ஜ் கவனம். விரசு ஓட்டிக்கிறீங்க, விரசு ஓட்டிக்கிறீங்க.
விட்டுரு. மாமா மாமா விடு, மாமா விடு.
ஏன் அவ்வளவு பைக்கு
விட்டுரு விட்டுரு.
உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? எப்படி
பாகனேரி வேண்டோம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு
ஓடுறா ஓடு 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 ஓடுறா ஓடுற லைட்டா.
பாலார்பட்டி ஜெகதீசன் காவல்துறை. மூன்றாவது பரிசு பெறுவ கடுமையான போராட்டம். முதலாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபன். பாகனேரி ஆனந்த பார்த்திபா. முதலாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபா.
மெதா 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 மெதாடா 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 மெதாடா. ஓட்டி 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 ஓட்டி. சென்டர் வை, நடு வை, நடு ரோட்ல வை.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வீரநேரியா பாலார்பட்டியா
ஓட்டி லைட்டா ஓடு ஓடுறா. ஓட்டி ஓட்டி ஸ்பீடு ஓட்டிடு.
முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபா.
போ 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 போ.
இரண்டாவதாக வீரநேரியா. இரண்டாவதாக தெற்குப்பட்டி பிரேமராஜ்.
போட்டு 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 போட்டு.
மூன்றாவது முடிஞ்சாலியா. மூன்றாவதாக வீரர் SPL Saravanan தொழில் உடையப்பா மார்க்கெட் நம்பரம். நான்காவதாக நெற்குப்பட்டி முருகேசத்தேவர் நினைவாக மிதுனாஸ்ரீ இளையராஜா ஆதிக்கராஜா புதுப்பட்டிய.